வணக்கம். VilvaThulasi எங்கள் சேனல் சார்பாக, குழு சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு இந்த சேனல் மூலமாக வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை கொண்டு வந்துகிட்டு இருந்தோம். நமது சேனலின் நோக்கத்திற்கு ஏற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் கல்யாணபுரம் என்னும் ஒரு அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கும் இடம் கொண்டேஸ்வரர் திருக்கோயில். இக்கோயிலின் மூலவர் இடம் கொண்டேஸ்வரர், நாயகி பிரகச்சுந்தர குஜாம்பிகை, தலவிருட்சம் மருத மரம். சமயக் குரவர் நால்வரில் ஒருவரான அப்பரால் இந்த இடம் பாடப்பட்டிருக்கலாம் என்பதால் இது ஒரு தேவார வைப்பு தலமாக கருதப்படுகிறது. டெர்மினாலியா அர்ஜுனா என தாவர பெயர் கொண்ட மருத மரத்தை தல விருட்சமாக கொண்டு மூன்று சிவத்தலங்கள் இருக்கிறது. இந்த மூலம் சிவன் அல்லது இடம் அறியப்படுகிறது. பண்டைய காலத்தில் இந்த மூன்று இடங்களும் மல்லிகார்ஜுனம், மத்தியார்ஜுனம் மற்றும் திருப்புதார்ஜுனம் என வழங்கப்பட்டது. இது வடக்கு தெற்கு திசையின் வரிசையை குறிக்கிறது. இன்று நாம் அவற்றை ஸ்ரீசைலம் அதாவது மல்லிகார்ஜுனன், திருவிடை மருதூர் அதாவது நடுவில் இருக்கும் கஷேத்திரது மத்தியார்ஜுனம் மற்றும் திருப்புதார்ஜுனம் தென்காசிக்கு அருகில் இருக்கிறது என்று அறியப்படுகிறது. மத்தியார்ஜுனம் அல்லது திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு பிரசித்தி பெற்ற ஒன்று. இருப்பினும் கல்யாணபுரத்திலே உள்ள இந்த திருக்கோயிலில் உள்ள மூலவர் திருவிடைமருதூர் கோயிலில் மூலவர் என்று கூறப்படுகிறது. அவர் திருவிடைமருதூர் கோயிலை ஆக்கிரமித்த மகாலிங்கேஸ்வரருக்கு வழி செய்தவர். ஆகையால் இந்த கோயிலின் சிவன் இடம் கொண்ட ஈஸ்வரர் அல்லது வழிவிட்டவர் என்று அழைக்கப்படுகிறார். எனவே இத்தலமே ஆதி மத்தியார்ஜுனம் அல்லது முதல் மத்தியார்ஜுனம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. கச்சப்ப முனிவரானவர் சிவன் மற்றும் பார்வதியின் பரலோக திருமணத்தின் தரிசனத்தை பெறுவதற்காக தவம் செய்ய முடிவு செய்தார். பல லிங்கங்களை தரிசித்த இடத்தில் அவருக்கு இத்தரிசனம் கிடைக்கும் என்று ஒரு அசரீரியாக வானுயர்ந்த குரல் தெரிவித்தது. முனிவர் தகுந்த இடத்தை தேடிக்கொண்டிருந்ததால் அவர் இங்கு வந்து தரையில் பல சிவலிங்கங்களை காண்பதைக் கண்டார். அவை தோன்றியவுடன் மறைந்தன. இதுவே உகந்த தலம் என்பதை உணர்ந்த அவர் இங்கு தனது தவத்தை தொடங்கினார். உரிய நேரத்தில் சிவலிங்கம் எழுந்து அருளியது. முனிவருக்கு வான திருமணத்தின் தரிசனம் கிடைத்தது. முனிவரால் லிங்க வடிவில் இருக்கும் சிவனையும் இங்கேயே தங்கும்படி வற்புறுத்த முடிந்தது. எனவே இந்த லிங்கம் திருவிடைமருதூரில் இருந்து வந்தது. அங்கு மகாலிங்கேஸ்வரர் வசிக்க வழிவகுத்தது. இந்த காரணத்திற்காக இடம் கொண்ட ஈஸ்வரர் மகாலிங்கேஸ்வரின் மூத்த சகோதரர் என்று கூட கூறப்படுகிறது. சுவாரஸ்யமாக இங்கே இருக்கும் அம்மனின் பெயரும் திருவிடைமருதூரில் உள்ள அம்மனின் பெயரும் பிரகத்துந்திரகுஜாம்பிகை என்பது சிறப்பான ஒன்றாக தெரிகிறது. சிவனும் பார்வதியும் தங்களுடைய கல்யாண கோலத்திலே தோன்றியதால் இத்தலமானது கல்யாணபுரம் என்னும் பெயர் பெற்றிருக்கிறது. கோயில் மிகச் சிறியதாக இருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு ஒரு முறை பூஜை மட்டுமே முறையான பூஜையாக நடைபெற்றாலும் மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. இங்குள்ள கட்டிடக்கலை மற்றும் மகா மண்டபத்தில் உள்ள தூண்களின் வடிவமைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இது பிற்கால சோழர் கோயிலாகவும், அதாவது 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாகவும் இருக்கலாம் என கருதப்படுகிறது. கோயிலில் வழக்கமான அனைத்து கோஷ்டம் மற்றும் பிரகார தெய்வங்கள் அமைந்திருக்கிறது. கோயிலில் காஷ்யப முனிவரின் சந்நிதியானது பிரகாரத்தின் வடக்கு பகுதியிலே அமைந்திருக்கிறது. நவக்கிரக சன்னதியானது ஒப்பீட்டளவில் மிகச் சமீபமாக தோன்றியதாகவே இருக்கிறது. ஆனாலும் நவக்கிரகத்தில் உள்ள மூர்த்திகள் பல்வேறு கோஷ்ட மூர்த்திகளைப் போலவே மிக நுணுக்கமாக கைவினை திறனை காட்டுகிறது. இத்திருக்கோயிலில் ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறுவதால் அப்பூஜை காலத்தில் சிவாச்சாரியார் அங்கு இருப்பது வழக்கம். மற்ற சமயங்களில் இந்த கோயிலை பராமரிக்க வேண்டி ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் எப்பொழுதும் கோயிலிலேயே இருப்பதால் ஆன்மீகவாதிகளான நாம் இக்கோயிலை தரிசிக்க அவர் மிகவும் உதவியாக இருக்கிறார். மிகச் சிறிய கோயிலாக இருப்பினும் இந்த கோயில் மிகச் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த கோயிலானது குடமுழுக்குக்கு வேண்டி பணிகள் நடந்து கொண்டு வருகிறது. ஒரே ஒரு வருத்தம் தாங்க, இதே போன்ற கோயில்களுக்கு மக்களின் வருகை என்பது அறவே இல்லாமல் இருப்பது தாங்க. நான் எனது ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறது தாங்க உங்களுக்கு திருப்பி சொல்ல போகிறேன். புதிய கோயில்கள் என்பதை நாம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இதே போன்று மிக பழமையான கோயில்களுக்கு நாம் ஆதரவு அளித்து வந்தாலே போதுங்க. இந்த கோயிலானது தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் என்பது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பும் எரியும் என்பது தாங்க ஒரு நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பாக இந்த கோயிலுக்கும் வாங்க, வணங்குங்கள், வரம் பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.